bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திங்கிற விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்க வேண்டும். சிக்கல் இல்லாத, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமைய வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நவ கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் கூட அந்த நவ கிரகங்களும் இறைவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தான் நடக்கின்றன. அந்த வகையில பார்க்கும்பொழுது அற்புதமா காத்திருந்தோம், எதிர்பார்த்திருந்தோம். இப்ப வந்துருமா, இப்ப வந்துருமா, இது தீருமா, நிம்மதி கிடைக்காதா என்றெல்லாம் ஒரு ஆவலா இருந்த ஒரு நிகழ்வு தான் நவ கிரகங்கள்ல சனி பயிற்சி, கர்மாவுடைய பயிற்சி, ராகு கேது பயிற்சி, யோகத்தை பொறுத்து பயிற்சி ஆகும். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. ஏன்னா அந்த ஒரு வார்த்தை போதுங்க, குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க சகல சாப பாபங்களும் நிகழும், குரு பார்க்க புண்ணியம் பெறும், குரு பார்க்க தடைகள் தகர்த்தெறியப்படும். பாத்தீங்களா ஒரு பார்வை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பார்வை மனிதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு சிறப்பு. சொல்லுகிற சொல்லுக்கும் பார்க்கின்ற பார்வையும் ஒரு மனிதனுடைய வாழ்வில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். ஒரு சராசரி மனிதனுடைய பார்வையே இப்படி இருக்குன்னா சர்வ வல்லமை பொருந்திய குருவின் பார்வை எவ்வாறு இருக்கும்? நாம் எல்லாம் குருனா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா தட்சிணாமூர்த்தியை தான் குருவா நினைக்கின்றோம். தட்சிணாமூர்த்தி குரு தான், எல் முனையளவும் சந்தேகம் இல்லை. ஆனாலும் அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யார் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி தான். நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, நவகிரகங்களுக்கு மட்டுமா, தேவர்களுக்கு மட்டுமா, எனக்கு மட்டுமா, உங்களுக்கும் அவரே குரு. பிரகஸ்பதி ஒருவரே இந்த குரு நவகிரகங்களினுடைய நாயகன். அப்படிப்பட்ட அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை எவ்வாறு இருக்கும்? காரணம், வெறும் குருவை வைத்து, வெறும் களத்திரக்காரர்கள் சுக்கிரனை வைத்தோ, யோகக்காரகன் ராகுவை வைத்தோ, புதனை வைத்தோ நாம் ஒரு ஜோதிடம் சொல்வது அவ்வளவு சிறப்பல்ல. ஒன்று கொடுக்கும், ஒன்று தடுக்கும், இன்னொன்று தடுக்கும், ஒன்று கொடுக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நவகிரகங்களை நம்முடைய இறைவன் வடிவமைத்திருக்கிறான். அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவோடு கூடிய மற்ற கிரகங்களையும் சேர்த்து தான் இந்த குரு பயிற்சியில சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஒண்ணு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். ரிஷபம் நமக்கெல்லாம் தெரியும், கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இடம், பகை கிரகம், பகை வீட்டுக்கு போறார். ஒரு பெரிய சிறப்புங்க. இந்த சூட்சமத்தை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு பகை வீட்டுக்கு ஒருத்தன் போறான்னா, ஒருத்தன் சொல்றான் நான் பார்த்துடுறேன் பாரு, உன்னை தீர்த்துடுறேன் பாருலாம் மிரட்டுறான். ஆனா அவன் வீட்டுக்கு நீங்க போன உடனே என்ன ஆகும்? திகைத்து போவான். வாங்க உட்காருங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொல்றோம்ல. எதிரியை, அதாவது சிங்கத்தை அதன் குகையில சந்திப்பது என்றெல்லாம் வசனம் வரும். அந்த மாதிரி கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவுக்கு பகை கிரகமாகிய அந்த ரிஷபத்திற்குத்தான் குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். இது எத்தகைய தாக்கத்தை கடகராசிக்கு ஏற்படுத்தும்? குறிப்பா சொல்ல போனா கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, சனி இருக்கிற இடம் என்னவோ எட்டு, பயப்படவே வேண்டாம். இந்த குருவினுடைய பார்வை, குருவுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கிறது என்பதை இப்ப நம்ம சோடி பிரசனத்துல பார்க்கலாம். கடகராசி, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு, பூசம் ஆயில்யம். இந்த குரு பயிற்சிங்க எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை கவலைகள், எப்ப பார்த்தாலும் ஒரு பயம் கலந்த உணர்வோட காலையில கண் விழிக்கின்ற ஒரு நிலை. தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும், ஆசை ஆசையாக செய்த திருமணமா இருக்கணும், அற்புதமா நடக்குமேன்னு ஒரு நம்பிக்கை நடந்த தொழில், பிள்ளைகள் மீது வைத்த நம்பிக்கை அத்தனையும் கடந்த காலங்களில் கசப்பான அனுபவத்தை தந்தது இந்த Guru Peayarchi. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சந்திரன், சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அற்புதம், அழகு, அதே நேரத்துல மனம் சஞ்சலப்படக்கூடியது, எளிதில் யாரையும் நம்பாத ஒரு நிலைதான். அப்படிப்பட்ட அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில வந்த உங்களுக்கு ஜென்மராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதியான குரு பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில சஞ்சாரம் செய்கின்ற ஒரு அற்புதமான நிலை. உங்கள் வாழ்வில மிகப்பெரிய ஒரு தாக்கம், இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, உதாரணமா சொல்லப்போனா மண் என்று சொல்லக்கூடிய நிலம், பெண், அதாவது கணவர் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து விவாகரத்து ஆகிவிட்டாலோ விவாகரத்து ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலோ மாறும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய மண்ணு, பெண்ணு, பொண்ணு. பொன் பொறுத்த வரைக்கும் சம்பாதிச்ச பணம் பூரா, நகை பூரா அடகு கடையில இருக்கு. அதை மீட்கின்ற நிலை, ஒரு பொட்டு தங்கமாக வாங்குகின்ற நிலை, அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு கடகராசிக்கு தரப்போகிறார். ஒரே ஒரு தடை தான். அந்த தடை என்று பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, அவர் இருக்கின்ற இடமோ எட்டு. கவலையே படாதீங்க. உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் முழுமையாக மாறி ஒரு நற்பலனை தரக்கூடியது. இது போதுங்க. வெறும் சந்தோஷமான வார்த்தைகளை நான் அள்ளி தெளித்து விடவில்லை. கிரகங்கள், நவ கிரகங்களை என்னை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் மனசை சஞ்சலப்படுத்துறீங்க. தயவு செய்து மனம் தவறான பாதையை நோக்கி, மனம் தவறான இடத்தை நோக்கி, தவறான பழக்க வழக்கங்களை நோக்கி பார்த்துங்க. ஏன்னா குரு கொடுப்பார், குருவின் பார்வை அவ்வளவு சிறப்பு தான். ஆனா அவர் யாருக்கு கொடுப்பாருன்ற ரகசியம் யாருக்கும் தெரியல. காரணம், தவறான எண்ணம், கெட்ட பழக்க வழக்கங்கள், உடல் ரீதியா மன ரீதியா இருந்தா கண்டிப்பா கொடுக்கவே மாட்டார். சரி சொல்லுவாங்க, ஆமா சாமி குரு பேச்சு ஆகிட்டு எல்லாம் கொடுப்பாங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஒண்ணும் வரலன்னா எப்படிங்க வரும்? நம்முடைய உடல் ரீதியா மன ரீதியா தவறான பாதையை நோக்கி நாம் நகர்ந்தாலோ இருந்தாலோ கண்டிப்பா குரு பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டுக்கு வரப்போகின்றார், வந்து விட்டார். அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தை தருவார். தொழில ஒரு நல்ல மாற்றம். ஏங்க ஒரு மாற்றம்னா தொழில மட்டும் இல்லைங்க, மனசு. ஏன்னா சந்திரன் தானே உங்களுக்கு அந்த அவருடைய ஆதிக்கத்துல தானே உங்களுடைய வாழ்வு மலர்ந்தது, பிறந்தது. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நல்ல மாற்றங்க. மன ரீதியா தைரியம் இல்லாம, மன ரீதியா குழப்பத்தில் இருந்த ஒரு மதில்மேல் பூனையாக உங்க வாழ்வு நடந்துட்டு போச்சு இல்ல, கவலையே படாம தெளிவான முடிவோடு, என்னடா எப்படி இருந்தாரு இன்னைக்கு இப்படி இருக்காரு, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கிறேன் இவர் இந்த அளவுக்கு தொழிலை சிறப்பா நடத்துவார், இந்த அளவுக்கு ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையும்னு நான் எதிர்பார்க்கல என்று பகைவரும் திகைக்கின்ற நிலையில ஒரு அற்புதமான ஒரு வாழ்வை இந்த Guru Peayarchi கடகராசிக்கு பெறப்போகின்றது. அதே நேரம் திரும்பவும் ஒரு ஒரு சொல்றேன், சொல்ல வேண்டியது என் கடமை. காரணம் என்னன்னா, நீங்க சரியாக அமர்ந்து விட்டால் குருமையினுடைய முழுமையான பலனை பெறலாம். அதே நேரத்துல குருவின் பார்வை மட்டும் அல்ல, முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் இடத்திலேயே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகவும் ஒரு நல்ல இடம்னா சனியினுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பது தான். அதே நேரத்துல பார்த்துட்டீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அஷ்டம சனியா இருக்கிறதுனால அவருடைய பார்வையும் உங்கள் மீதுதான் இருக்கின்றது. நீங்க எப்படா தப்பு பண்ணுவீங்க, எப்படா இவன் மாட்டுவான் என்ற ஒரு நிலையில் தான் அவர் காத்திருக்கின்றார். தலைக்கு மேல கத்தி இருக்கிற ஒரு நிலை தான், கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை குரு பகவான் தரப்போகின்றார். அதே நேரத்துல உங்களுடைய நிலையை, உங்களுடைய மனோநிலையை, உடல்நிலையை பார்த்தீங்கன்னா சனி பகவான் கவனித்துக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கவனமா இருங்களேன். வாழ்க்கை ஒரு கண்ணாடி பாத்திரம் போன்றதுதான், தவறி விட்டு விட்டாலும் ஒன்று சேருமா? அந்த வகையில உறவினர்கள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது, பழகும் போது. அது ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் கடகராசிக்கு. ஏன்னா எப்பவோ செஞ்ச தப்பு, உடல் ரீதியா மன ரீதியா எப்பவோ செய்தா, அந்த ஆணா இருந்தானா பெண்ணா இருந்தானே, அப்ப செய்த தவறு இப்ப பூதகரமா வரத்தான் செய்யும். காரணம் அது சனி செய்ய போகிறார். கவலையே படாதீங்க. குரு பகவான் அது அப்படியே இந்த பனிக்கட்டிய கதிரவனை கண்ட பனிக்கட்டி உருகுவது போல அந்த பிரச்சனையெல்லாம் போயிடும். கவலைப்படாது. உங்களை ஏதோ ஒண்ணு ஒரு முள்ளு மாதிரி இதயத்துல இருந்து வலிச்சுக்கிட்டே இருந்தது இல்லையா, அந்த முள்ளை எடுத்தா எப்படி இருக்கும்? அந்த வகையில பார்க்கும்பொழுது உங்கள் பிரச்சனை உங்களை துரத்தி துரத்தி வந்த நிம்மதி இல்லாமல் செய்த அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த Guru Peayarchi கடகராசிக்கு தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா லாபஸ்தானத்துல குருவை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு ஏழு ஆகிய ஸ்தானங்களை பார்க்கின்றார். இந்த குருவினுடைய பார்வை மூணு அஞ்சு ஏழுவிலே பதிவதனால ஒரு அதாவது வெற்றின்னு சொல்லுவாங்க, சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒரு வெற்றி, ஒரு மனிதன் வெற்றி இது வரைக்கும் வெற்றி கோட்டை நெருங்கி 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 பல முறை முயற்சித்தும் ஒரு கைக்கு கிட்டாமலே போய்விட்டது. ஆனா இந்த முறை குருவினுடைய பார்வை மூணு அஞ்சு ஏழில் பதிவதனால அற்புதமான இழந்ததை திரும்ப பெறுவதோடு மனது ரீதியா உடல் ரீதியா ஒரு சந்தோஷம், வெற்றியை பெற்றுவிட்டோம். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கை, அந்த வெற்றி கனியை கைப்பற்றுகின்ற ஒரு நிலையை குரு பகவான் தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனோம்னா நீண்ட நாட்களாக தடைபட்டு போன திருமணமா இருந்தாலும் சரி, வாழ்வா இருந்தாலும் சரி, திருமணமா என்னங்க, காதல் திருமணமா இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும், அந்த திருமணத்தில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து குடும்பத்துல நிம்மதியான ஒரு வாழ்வு, இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு சந்தர்ப்பத்தை கடகராசிக்கு இந்த Guru Peayarchi தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு மூணுல கேது, ஒன்பதுல ராகு சஞ்சரிக்கிறதுனால நிறைய புதிய மனிதர்களுடைய தொடர்பு, புதிய மனிதர்களுடைய தொடர்பு. நீங்க சாதாரணமா இடம் போட்டக்கூடாதுங்க. இந்த ராகுவை கேது யோக காரகன். கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானம் மட்டும் அவன் தரப்போவதில்லை, அனுபவத்தை தந்து விட்டான். கடந்த காலத்துல எவ்வளவு வேதனைங்க, எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை அவமானம், நல்லது கெட்டது புரிபடாத ஒரு நிலை, ஒரு உண்மத்த நிலையில் வாழ்ந்தவங்க வாழ்க்கையில வெறும் சனி பகவான் மட்டுமல்ல, குரு பகவான் மட்டுமல்ல, இந்த யோககாரகன் ராகுவும் ஞானகாரகன் கேதுவும் ஒன்பதுல ராகு சஞ்சரிப்பதனால வெளியூர்கள் மட்டுமல்ல, வெளிநாடுகள் மட்டுமல்ல, புதிய செய்திகள் அவர்கள் மூலமாக நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை நடக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டுல அஷ்டம சனி நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆசைப்படுறது தப்பு இல்லை, அதீத ஆசையின் காரணமாக திருமணம் நடத்தி வைங்க, திருமணம் பண்ணுங்க. அதை ஆடம்பரமாக அதிக செலவு செய்வதோ கொஞ்சம் குறைத்துக்குங்க. அதாவது தகுதிக்கு மீது, அதாவது அதாவது ஒரு அளவான ஆசை, விரலுக்கு தகுந்த வீக்கம் வைத்துக் கொள்வீர்களானால் பிரச்சனை இல்லாத நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை குரு பகவான் தரப்போகின்றார். அதே நேரம் கவனமா இருந்தா போதும். ஏன்னா எட்டுல சனி, அது மட்டும் கிடையாது, அஷ்டம சனியா இருக்கிறார். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திருத்தணிக்கு அருகே இருக்க அனுபவம் தாங்க. இந்த அனுபவம் அது இறையருளால் நான் கட்டிய கோவில் தான். உங்களுடைய நீங்க உங்களுடைய ஆசையினாலையும் உங்களுடைய ஆதரவுனால ஏதோ இந்த ஒரு ஏழை கட்டிய ஒரு சின்ன குடில் மாதிரி ஒரு கோவில், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரருக்கு ஒரு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க இந்த குரு பயிற்சியில. அது மட்டும் கிடையாது, குருமையான குருவின் முழுமையான பார்வை பெறணும். நாம தூங்கிட்டா கூட குரு நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உடல் தூங்கலாம், மன ஆனா ஆன்மா உறங்குவதில்லை. அதாவது விதைத்தவன் மறைந்தாலும் விதை உறங்குவதில்லை. அந்த மாதிரி நீங்க ஒன்னாம் தேதி Guru Peayarchi. அன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், குருன்னா தட்சிணாமூர்த்தி தானே. அந்த தட்சிணாமூர்த்திக்கு குரு பிரகஸ்பதி. எனக்கு ஒரு ஆசை, அஷ்ட ஜோதிடத்துல இருக்கிறதுனால, பிரசன்ன ஜோதிடத்துல இருக்கிறதுனால குரு பகவானுக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று அந்த சா பாதசனீஸ்வரர் ஆலயத்திலேயே குரு பகவானுக்கு எட்டடி உயரத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, விஷ்ணு புண்ணியம்னு சொல்லுவாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு புண்ணியம் பெற வேண்டும். நாராயணனுடைய அருளை நீங்கள் பெற வேண்டுமானால் கடகராசியிலே இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்யம், அங்கு ஹயக்ரீவருக்கும் ஒரு ஆலயம் அமைகின்றது. அகத்திய மாமகரிஷிக்கும் லோபமுத்ராவுக்கும் வேதத்தை சொன்னவர், லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் சொன்னவர், லலிதா சகஸ்ரநாமத்தையே கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர். அவருக்கும் ஒரு ஆலயம் அமைகின்றது. அவசியம் வந்து கலந்துக்கணும். கடகராசி இருக்கக்கூடிய ஆன்மீக சகோதர சகோதரிகளா, இந்த இரண்டு குருமார்கள் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் அவசியம் கலந்துக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கண்டுக்கும் வருகின்ற பகை, மறைமுகமாக வருகின்ற பகை, இந்த பகை ஜெயிக்கிற ஒரு சக்தி யாருக்கு அப்படின்னா நவ கிரகங்கள்ல சூரியனுக்கு தான் உண்டு. நீண்ட புகழ் தருவதோடு எதிரியை இனம் கண்டுகொள்கின்ற ஒரு சக்தியும் சூரியனுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் எந்த பகையா இருந்தாலும், வந்த பகை, வருகின்ற பகை, அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்தில் வரக்கூடிய பகையை இல்லாமல் செய்கிற சக்தி சூரியனுக்கு உண்டு. அதே நேரம் குரு சூரியன் ரெண்டு பேரும் ஒரு மனதுக்கு நிம்மதியும் பகையில்லாத ஒரு வாழ்வையும் தரப்போகின்றார். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா எட்டாம் இடம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி. என்னை பொறுத்தவரை ஒரு அற்புதம் அற்புதம். கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஒன்பது சதவீதமான நற்பலன்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார்.